FG என்பது ஃபர்ஸ்ட் Graduate. சில நேரங்களில் முதல் பட்டதாரி இப்போ சற்று அரிதாக இருக்கிறது. ஆனாலும் கிராமங்களிலே சில பகுதிகளிலே இன்னும் முதல் பட்டதாரியாக வருவதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்ற சில குடும்பங்கள் உண்டு. அப்படி முதல் பட்டதாரியாக இருந்தால் நீங்கள் இதை அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணும்போது அந்த முதல் பட்டதாரி என்பதை நீங்கள் போட வேண்டும். உங்களுக்கு மிகப்பெரிய ஃபீஸ் கன்செஷன் இருக்கிறது, மிகப்பெரிய அளவிலே. அது இன்ஜினியரிங் கல்லூரி, நீட் என்றாலும் சரி, மெடிக்கல் என்றாலும் சரி, மற்ற இதர படிப்புகள் என்றாலும் சரி, மிகப்பெரிய ஃபீஸ் கன்செஷன் இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் முதல் பட்டதாரி என்று சொன்னால் அந்த குடும்பத்திலே வேறு யாரும் அப்பா அம்மா முதல் பட்டதாரி, அவர்கள் பட்டம் பெற்றிருந்தால் உங்களுக்கு முடியாது. அவர்களும் பட்டம் பெறாதவர்களாக இருக்க வேண்டும், கிராஜுவேஷன் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். அப்பாவினுடைய அப்பா அம்மா, உங்களுடைய தாத்தா பாட்டி, அப்பா வழியில் தாத்தா பாட்டி, அம்மா வழியில் தாத்தா பாட்டி, அவர்களும் கிராஜுவேஷன் முடிக்காமல் இருந்தால் மாத்திரமே இந்த முதல் பட்டதாரி பலனை நீங்கள் அடைய முடியும். ஒருவேளை 3 பேர் ஒரு வீட்டில் இருக்கிறார்கள் என்றால் மூத்தவர் ஏற்கனவே இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டினுடைய சர்டிஃபிகேட் மூலமாக பயனை பெற்றுவிட்டார் என்று சொன்னால் அடுத்தவர்களுக்கு அது கிடைக்காது. ஒருவேளை ட்வின்ஸாக இருந்தால் 2 பேருக்குமே கிடைக்கும் என்ற செய்தியும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 7.5% என்பது அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கிடைக்காது. ஆனால் தமிழ்நாடு அரசினுடைய திட்டத்தின் அடிப்படையிலே அரசு உதவி பெறும் பள்ளியிலே புதுமைப்பெண் திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 7.5% ரிசர்வேஷன் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும் என்று நான் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன்.